பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வயசு ஆகிடுச்சா, அட்லீஸ்ட் ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு முறையாவது நீங்கள் வெத்தலை பாக்கு போடுங்கப்பா. மிகப்பெரிய செல்வந்தர் ஒரு விஷயத்தை ஒரு பூஜை முறையை பண்ணாலும் முதல் விஷயன்றது வெத்தலை பாக்கு தான். சாதாரண அடிமட்ட மக்கள் வந்து ஒரு பூஜை முறையை பண்ணாலும் அதே வெத்தலை பாக்கு தான் பிரதானமாக இருக்கும். வயோதிகத்தை தள்ளி போடக்கூடிய விஷயன்றது இந்த வெத்தலை பாக்கில் உண்டு. எவ்வளோ பெரிய வாஸ்து தோஷம் இருந்தாலும் அந்த வாஸ்து நிவர்த்திக்கான ஒரு விஷயம் இந்த வெற்றிலை கொடுக்கும். நிறைய இடத்துல நிறைய மக்கள் பார்க்குறேன் நான், படைக்கும் போதும் சரி அதை யூஸ் பண்ணும்போது அந்த காம்பை எடுக்கிறது மறந்துடுறாங்க. இன்னொன்று நிறைய பேர் காம்பை சாப்பிட்ற குரூப்னே தனியாக இருக்காங்க. தயவு செஞ்சு காம்பை சாப்பிடாதீங்க, அது மூதேவி. ஆனால் நீங்கள் ரெண்டு வெத்தலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு வாழைப்பழத்துலேயே உங்கள் வாழ்க்கையை ஓரளவுக்கு சுபிட்சமாக மாற்றக்கூடிய தன்மை அந்த இறைவன் கொடுப்பாரு.
கடவுளுக்கு படைக்கப்படுறதுல வெற்றிலை பாக்கு இதுவுமே வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. இந்த வெற்றிலைக்கு வேற எந்த மாதிரியான மகிமைகள் எல்லாம் இருக்கு சித்தர் வழிமுறைகள்ல சொல்லுங்க.
அது பேர் வெற்றி இலை. அதுதான் மருவி வெற்றிலையாக மாறிச்சுன்னு வச்சுங்களேன். இறைவனுக்கு படைக்கக்கூடிய முக்கிய முக்கியமான பொருட்களை வெத்தலை பாக்கு தான். இது நீங்கள் அறிவியல் ரீதியாகவும் அதில் மிகப்பெரிய பயன்பாடு இருக்குது, ஆன்மீக ரீதியாகவும் பயன்பாடு இருக்குது. உண்மையிலே ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் இதெல்லாம். பார்த்தீங்கன்னா ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு, கொட்டை பாக்கு தான் வைக்கணும். நம்ம நிறைய பேர் சீவல் பாக்கெல்லாம் வச்சிடுறாங்க, தயவு செஞ்சு மேலே வைக்கக்கூடாது. ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு பயன்படுத்தி ஒரு பிரேயரை நீங்கள் முன்வைக்கலாம். அது உண்மையிலே ஒரு நல்ல தன்மையை கொண்டு வரும். வெற்றிலைக்கு மிகப்பெரிய ம மகிமை உண்டு. உடல் ரீதியாகவும் சரி, இல்லறம் சார்ந்த விஷயத்துக்கும் வெற்றிலை பாக்கு வந்து மிகப்பெரிய பங்களிப்பு உண்டு. இன்னும் இன்னும் நான் வெளிப்படையாக நிறைய பேர் மக்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சொல்லுவேன், இப்போ ஒரு முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வயசு ஆகிடுச்சா, அட்லீஸ்ட் ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு முறையாவது நீங்கள் வெத்தலை பாக்கு போடுங்கப்பா, உங்கள் லைஃப் லாங் மூட்டு வலி பிரச்சனைனே வராது. வயோதிகத்தை தள்ளி போடக்கூடிய தன்மை வெற்றிலைக்கு உண்டு. ஆன்மீக ரீதியாக அது மகாலட்சுமி. இன்னொன்று, அந்த காம்பை கிள்ளி தான் பயன்படுத்தணும். நிறைய பேர் வெத்தலையை அப்படியே வச்சிடுறாங்க. அந்த காம்பில் வந்து மூதேவி இருப்பாங்க. மூன்று விதமான லட்சுமிகள் சங்கமிக்கிற இடம் தான் வெற்றிலை. குறிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். ஆனால் அந்த காம்பை வந்து கிள்ளி வச்சிடணும். வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இறைவனுக்கு படைக்கணும். வெத்தலை ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு ரெண்டு பழம், இது போதும் இறைவனுக்கு நீங்கள் படைக்கக்கூடிய விஷயம். ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணி வச்சிங்கன்னா அந்த வெற்றிலை இன்னொன்று ஒவ்வொரு இன்னும் ஜாதக ரீதியாக சொல்ல போனால் யார் யாருக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணு தனியாக லிஸ்ட்டே இருக்குது. இந்தந்த நட்சத்திரக்காரர்கள் இந்தந்த விஷயத்தை வெத்த வெத்தலை இப்படிலாம் பயன்படுத்தணும் தனி முறையாக இருக்குது. பட் அது அவங்க ஜாதக கட்டத்தை பார்த்து பார்க்கும்போது நம்ம தெளிவு சொல்லுவோம். பட் இருந்தாலும் பொதுவான விஷயன்றது வெத்தலையை நீங்கள் எந்த விதத்தில் வேணால் பயன்படுத்தலாம். அது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய விஷயம். உண்மையில் நீங்கள் ஏற்கனவே நம்ம வந்து துளசி பற்றி பேசியிருப்போம், அதுக்கப்புறம் மருதாணி பற்றி பேசியிருப்போம். அதுக்கு இணையான ஒரு வலிமை என்று வெத்தலைக்கு உண்டு. பாரம்பரியமாக வெத்தலை பாக்கு இல்லாத ஒரு பூஜை முறையில் எங்கேயுமே கிடையாது.
நீங்கள் உலகத்தில் எந்த மூலை போனாலும் சரி, இப்போ சமீபத்தில் நான் இமாலயத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தேன், உத்தரகாண்ட் மாநிலத்துக்கு போயிட்டு வந்தேன். அங்கே கண்கூட பல விஷயத்தை பார்த்துருக்கேன். இந்த வெத்தலை பாக்கு இல்லாத இடமே கிடையாது. எல்லாத்துலேயும் ஒரு பிரதானமான விஷயம். அதாவது மிகப்பெரிய செல்வந்தர் ஒரு விஷயத்தை ஒரு பூஜை முறையை பண்ணாலும் முதல் விஷயன்றது வெத்தலை பாக்கு தான். சாதாரண அடிமட்ட மக்கள் வந்து ஒரு பூஜை முறையை பண்ணாலும் அதே வெத்தலை பாக்கு தான் பிரதானமாக இருக்கும்.
எதனால இது இவ்வளோ முக்கியத்துவம் வாங்கிது?
மூன்று விதமான லட்சுமிகள் வாசம் செய்யக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஆன்மீக ரீதியாகவும் தன்மை உண்டு, அறிவியல் ரீதியாகவும் தன்மை, மருத்துவ குணம் அதிகமாக இருக்கிற விஷயம் உண்டு. நீங்கள் ஒரு சில சித்தர்கள் ஒரு சில மறைபொருளாக வந்து நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக பல விஷயத்தை நம்ம பயன்படுத்த சொல்லுவாங்க. அதில் முக்கிய பங்களிப்பு வம்சாவளி விருத்திக்கான ஒரு விஷயம் இந்த வெத்தலையில் உண்டு. நீங்கள் அந்த காலத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, வெத்தலை பாக்கு வந்து திருமணமானால் தான் போட சொல்லுவாங்க, அதுக்கு முன்னாடி வேணாம்னு சொல்லுவாங்க. வெத்தலை பாக்கு போடக்கூடாதுப்பா, என்ன கெட்ட பழக்கம்னுவாங்க, போட விட மாட்டாங்க. ஏன்னா அது இல்லறம் சார்ந்த விஷயத்துக்கு மிகப்பெரிய ஊக்கு சக்தியாக அது அமையும். அதனுடைய வம்சாவிருத்திக்கு அது வந்து பயன்பாடு அதிகமாக உள்ள விஷயந்தான் வெத்தலை பாக்கு, கொட்டைப்பாக்கு. ஆனால் அந்த வயசில் இருக்கிறவங்க திருமணம் ஆன பின்னாடி தேவைன்றதுனால தான் திருமணத்துக்கு பின்னாடி போடுங்கன்னாங்க. அது வழிபாட்டு முறையிலையும் முதலிடம், வம்ச விருத்திக்கும் முதலிடம். அதில் அவ்வளோ பயன்பாடு இருக்குது. தொடர்ச்சியாக உண்மையில பயன்படுத்தலாம். வயோதிகத்தை தள்ளி போடக்கூடிய விஷயன்றது இந்த வெத்தலை பாக்கில் உண்டு. கொஞ்சம் தள்ளி போகும். நீங்கள் இன்னும் நீங்கள் இப்பவும் கிராமப்புறத்தில் போய் பாருங்கள், வயசானவங்கள்லாம் வச்சு போட்டு நிற்பாங்க, நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு கூன் விழுந்துடும். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. கூன் விழுந்தாலும் கூட ஆரோக்கியமாக சுற்றி நிற்பாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த வெத்தலை பாக்கு வழிபாடு, வெத்தலை பாக்கு போடுற விஷயம்தான். அறிவியலுக்கும் ஆன்மீகம் தொடர்புடைய ஒரு முக்கியமான பொருள் தான் வெற்றிலை.
ஸோ இப்போ இந்த வெற்றிலை அப்படிங்கும்பொழுது இது எந்தெந்த இடங்கள்லாம் பயன்படுத்தலாம்? வெற்றிலை தானமா கொடுக்கறது எந்த அளவுக்கு நல்லது?
இல்லை, நீங்கள் தானம் தாராளமாக கொடுக்கலாம். இப்போ ஒரு ரொம்ப சீப்பாக தான் கிடைக்குது. உண்மையில திருமணம் சார்ந்த நிகழ்வுக்கு தாராளமாக கொடுங்க. ஏன்னா இப்போது திருமணம் யாருக்காவது நடக்க போது நீங்கள் ஃபீல் பண்ணி வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த மொய் எழுத்து பதில் ஒரு பரிகார முறையாகவே சொல்ல வரேன். அவங்களுக்கு வெத்தலை பாக்க தானமாக வாங்கி கொடுங்க. மகாலட்சுமியை நீங்கள் கொடுத்தீங்கன்னா திரும்ப மகாலட்சுமி கிட்ட வந்துடும். அவங்களுக்கு பரிபூர்ண சந்தோஷம் கிடைக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் வெத்தலை பாக்கு கொடுக்குறீங்களோ, இப்போ ஒரு ஐநூறு பேர் கலந்தாலும் வச்சுக்கோங்களேன், அதிகபட்சம் போனீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும். இதை சின்ன ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் திருமணம் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு தாராளமாக போய் தானமாக கொடுங்க. லட்சுமி அங்கே மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் அந்த லட்சுமி ஒரு அருட்பார்வையை கண்டிப்பாக காமிப்பாங்க.
வெற்றிலை மூலியமா வேற என்னென்ன பயன்கள்லாம் இருக்கு சார், அதை சொல்லுங்க.
அதனால் இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நீங்கள் தாராளமாக வெற்றிலை பாக்கு போடக்கூடிய பழக்கத்தை தயவு செஞ்சு ஏற்படுத்துங்க. இன்றைக்கி நிறைய இடத்துல பார்க்க முடியல. ஒரு கட்டத்தில் பீடாலாம் இருந்தது, நான் கண் கூட பார்த்துருக்கேன். இன்றைக்கி பீடா முறையும் இல்லாமல் போயிடுச்சு. ஏதோ ஒரு வகையில் வெத்தலை அவருக்குள்ளே ட்ராவல் பண்ணுற விஷயம் இருந்தது. இன்றைக்கி உண்மையிலே பார்க்க முடியல. ஒரு சில ஜென்ரேஷனை மட்டும்தான் அந்த வெத்தலை பாக்கை பயன்படுத்துகிறாங்க. அனைத்து தரப்பு மக்களுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் தான் வெற்றிலை. ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ரொம்ப உங்களுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள், சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பொருள். தயவு செஞ்சு இதை மக்கள் இறை வழிபாட்டுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் சேர்த்து பயன்படுத்துங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும்.
வெற்றிலை மாலை அப்படிங்கிறது Anjaneyar க்கு தான் அதிகமா போடுற மாதிரி கேள்விப்படுறோம். வேற எந்தெந்த கடவுள்களுக்கெல்லாம் இந்த வெற்றிலை மாலை போடலாம்? இதனால கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன?
இல்லை, கடவுளுக்குன்றதை விட்டுட்டு இப்போ வாஸ்து தோஷம் நிறைய பேர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்களா? எங்கள் வீட்டில் இந்த வாஸ்து சரியில்லை, அந்த வாஸ்து சொல்லிட்டு நிறைய பேர் வாஸ்து கோளாறு இருக்குமோ சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் Anjaneyar க்கு எந்த அளவுக்கு வெற்றிலை மாலை போடுறீங்களோ அதே மாதிரி உங்கள் வீட்டில் மேக்ஸிமம் வாஸ்து பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதே வெற்றிலை மாலையை உங்கள் நிலை வாசலுக்கு கட்டிட்டு ஒரு மூணு நாள் கண்டினியூவாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த வெற்றிலை எடுத்துன்னு போயிட்டு ஓடுற தண்ணியில் எடுத்துன்னு போய் விட்டுடுங்க. எவ்வளோ பெரிய வாஸ்து தோஷம் இருந்தாலும் அந்த வாஸ்து நிவர்த்திக்கான ஒரு விஷயம் இந்த வெற்றிலை கொடுக்கும். ஆனால் மூணு நாள் கண்டினியூவாக இருக்கணும், நிலை வாசலில் தொங்கணும். அது சிறிய வீடாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பெரிய வீடாக இருந்தாலும் சரி, வாஸ்து தோஷம் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டீங்க, நம்ம வீட்டுக்குள்ளே என்னடா சரியான ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கோ, ஏதாவது அமைப்பு ஏதாவது சரியில்லாமல் இருக்குமோ அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா வெறுமைனே வெத்தலை தான். வெத்தலை நீங்களே மாலையாக தொடுத்து அந்த நிலைவாசல் அளவு கரெக்டாக இருந்தீங்க, அந்த அளவு சரியாக இருக்கணும். அதே மாதிரி வெத்தலை பாக்கு வாங்கும்போது தயவு செஞ்சு பேரம் பேசக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அவங்க என்ன விலை சொல்கிறாங்களோ அந்த விலைக்கு டக்குன்னு வாங்கினமே தவிர்த்து இதை குறைச்சி கொடுங்க அதை குறைச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தில் பேரமே பேசக்கூடாது. அவங்க எவ்வளோ அளவு கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் கையால் போட்டு எப்படி Anjaneyar பகவானுக்கு போடுறீங்களோ அந்த மாதிரி நிலை வாசலுக்கு முழுசாக போட்டு ஒரு மூணு நாள் இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்துன்னு போயிட்டு ஓடுற தண்ணியை எடுத்துன்னு போய் போட்டுடணும். வேறு கிணத்துலையோ குடத்துலையோ போடக்கூடாது. தண்ணி மூவிங் எங்கே இருக்கோ அதை எடுத்துன்னு போட்டிங்கன்னா வாஸ்து தோஷம் தொண்ணூறு சதவீதம் நீங்கிடும்.
வீட்டில் வந்து துளசி செடி எப்படி நம்ம துளசி மாடம் வைக்கிறோமோ அதே போல நிறைய வீடுகள்ல வெற்றிலை செடியும் வச்சிருப்பாங்க. இப்படி வெற்றிலை செடி வீட்டில் வைக்கிறதால என்ன பயன்? அப்படி வைக்கணும்னா எந்த திசையில வைக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும்?
இல்லை, பொதுவாகவே நம்ம நிறைய இது அது வாஸ்து பிரகாரம் வரக்கூடிய விஷயம். நீங்கள் அது வந்து இயற்கையாகவே நேரத்தில் வளரும். அது அது ஒரு இடத்துல வளர ஆரம்பிச்சிச்சுனாவே அங்கே இப்போ வாஸ்து பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சி போச்சுன்னு அர்த்தம். நீங்களே ஃபீல் பண்ணிக்கலாம். அந்த வெற்றிலை அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னாவே சுபிட்சம் அப்படின்னு இருக்குன்னு சொல்லிட்டு இயல்பாகவே தெரிஞ்சுக்கலாம். வெற்றிலைக்கு அந்த தன்மை உண்டு. ஆனால் அதை பயன்படுத்தும் போது மட்டும் உங்களை சொல்ல வரேன், அந்த காம்பை கிள்ளிட்டு பயன்படுத்துங்க. நிறைய இடத்துல நிறைய மக்கள் பார்க்குறேன் நான், படைக்கும் போதும் சரி அதை யூஸ் பண்ணும்போது அந்த காம்பை எடுக்கிறது மறந்துடுறாங்க. இன்னொன்று, நிறைய பேர் காம்பை சாப்பிட்ற குரூப்னே தனியாக இருக்காங்க. தயவு செஞ்சு காம்பை சாப்பிடாதீங்க, அது மூதேவி. உங்களுக்கு இருக்கிற நல்ல தன்மையும் ஒரு சில விஷயத்தையும் நீங்கள் உங்களுக்கு சோம்பியாக இருக்கக்கூடிய தன்மையை வந்து அந்த காம்பு கொடுத்துரும். ஆனால் அதை பயன்படுத்தும் போது தயவு செஞ்சு காம்பை கிள்ளிட்டு பயன்படுத்துங்க. அது இயற்கையாக வளரும். நீங்கள் உண்மையாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மருதாணி தானம் கொடுக்குற மாதிரி கொடுக்கலாம். அது இயற்கையாக வளரக்கூடிய ஒரு விஷயந்தான். வீட்டில் உண்மையிலே இயற்கையாக அது வளர்ந்துச்சுன்னா சந்தோஷப்படுங்க. உண்மையிலே மகாலட்சுமி உங்கள் வீடு தேடி வந்துட்டான்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக வணங்கலாம். பொதுவாக அது வந்து நம்ம பயன்படுத்துகிற முறைன்ற இப்படி தான். இன்னும் சின்ன குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த மாதிரி செடிக்கு தண்ணி ஊற்றி வளர்க்க சொல்லுங்கள். அவங்க கையால் தண்ணி ஊற்றணும். இது எல்லாமே சின்ன சின்ன விஷயமா நம்ம குடும்பத்தில் நடக்கிற நிகழ்வு தான். காலகாலமாக பின்பற்றிருப்பாங்க. இருந்தாலும் பசங்களுக்கு பைப்பில் தண்ணி ஊற்றுற மாதிரிலாம் தண்ணி ஊற்றி சொல்லிக் கொடுக்காதீங்க. ஒரு வாளியில் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்மார்த்தமாக தண்ணி ஊற்றுது வளர வளர உங்கள் வீட்டில் பல பிரச்சனைகள் வந்து மறைமுகமான எது அதாவது எதிர்மறை சக்திகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போகிறதும் கண்கூடாக பார்க்கலாம்.
இப்போ வீட்டில் வச்சுட்டு இந்தந்த நாள் இந்தந்த கிழமைகள்ல வெற்றிலை பாக்க வச்சு நீங்க பூஜை பண்ணா நல்லது. ஏன்னா எல்லா பூஜைக்குமே வைக்கிறோம். குறிப்பா இந்த நாள்ல வச்சீங்க அப்படின்னா இந்த தோஷம் ஏதாவது நீங்கும், அப்படி ஏதாவது சொல்லுங்களேன்.
இல்லை, நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய விஷயம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமும் இது ஒரு பூஜைக்கு உகந்த நாள். எந்த விஷயமா இருந்தாலும் அது ரெண்டு வெத்தலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு பழம்.
இது பழத்தில் எந்த பழம்னு நினைக்காதீங்க, எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல. ரெண்டு வெத்தலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு பழம். செவ்வாய்க்கிழமை அண்டு வெள்ளிக்கிழமை நல்ல ஓரையாக பார்த்துங்க. ஓரைன்றது ரொம்ப முக்கியம். ஒரு சுக்கிரவரியோ குருவரியோ புதன் ஓரையோ இந்த மாதிரி ஓரைகளை பார்த்துங்க. அந்த ஓரை இன்னும் ஓரையே எனக்கு தெரியல, ரொம்ப குழப்பமாக இருக்குன்னா எந்த விஷயமே தேவையில்லை உங்களுக்கு. இன்னும் ஆறரை மணிக்கு முன்னாடி அந்த வழிபாட்டை செய்யுங்க, இல்லைன்னா ஆறரை மணிக்கு பின்னாடி அந்த வழிபாட்டை செய்யுங்க. இடையில எப்போ செஞ்சிடாதீங்க. ஒன்று சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்தை ஆரம்பிக்கணும், இல்லை சூரிய உதயம் அந்திமம் ஆன பின்னாடி ஆரம்பிக்கணும், பிரம்ம முகூர்த்த டைமில் ஆரம்பிக்கணும். வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் சாதாரணமாகவே அது எந்த தெய்வம் உங்கள் இஷ்ட தெய்வமோ உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் முருகனை வழிபடலாம், சிவனை வழிபடலாம், அம்மனை வழிபடலாம், அது உங்கள் சௌகரியம். ஆனால் அந்த வழிபாட்டு முறையில் ரெண்டு வெத்தலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு பழம், இதுவே போதுமானது. உங்களுக்கு நெய்வேத்தியெல்லாம் தனியாக வைக்கணும்லாம் சொல்ல வரல. இந்த விஷயத்தையுமே நீங்கள் ஆத்மாத்மா வேணுனாவே உங்களுக்கு தேவையான விஷயத்தை இந்த வெற்றிலையும் அந்த பழமும் அந்த பாக்கும் ஈர்த்து கொடுக்கும். இதை அனுபவ உண்மை, செஞ்சு பாருங்கள்.
வெற்றிலை பாக்கோட எலுமிச்சம்பழம் அது சேரும் பொழுது இன்னும் எந்த மாதிரியான மகத்துவத்தை கொடுக்கும்?
எலுமிச்சம்பழது அது தனி சக்தி, வெற்றிலைக்கு தனி சக்தி, எல்லாமே பெண் தெய்வ வழிபாட்டுடைய முக்கியமான பிரதானமான விஷயம் தான் இதெல்லாம். நீங்கள் கூடுதலாக ஒரு சில விஷயங்கள் வேணும் போது வெற்றிலை பயன்படுத்தலாம், மருதானை பயன்படுத்தலாம், துளசியை பயன்படுத்தலாம். ஆனால் இப்போ இதெல்லாம் எதுவுமே கிடைக்கல, எங்கள் ஊரில் மேக்ஸிமம் வெத்தலை தான் கிடைக்குது சொல்லும்போது இந்த வெத்தலை பாக்கு அந்த ரெண்டு வெத்தலை வச்சு நீங்கள் ஓரளவுக்கு உங்கள் வாழ்க்கையை சுபிட்சமாக மாற்றக்கூடிய அளவுக்கு அது ஒரு ஈர்ப்பு தன்மையை அது நிச்சயமாக கொடுக்கும். அதனால தான் வழிபாட்டு முறையில் பிரதானமாக திருமண காலமாக இருந்தாலும் மற்ற எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் நம்ம வைக்கிறது முதல் வைக்கிறது வெத்தலை பாக்கு தான். அது இல்லாமல் இங்கே சம்பிரதாயமாக எந்த விழாவுமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. அதை வந்து காலகாலமாக கடைபிடிக்கிற விஷயம். அது அனுபவத்தில் வந்து நல்ல பலனை கொடுக்கறதுனால தான் இன்றைக்கி வரைக்கும் இந்த நீடிச்சு நிலைத்து நிற்கிது, நாளைக்கு நிற்கும், பல யுகங்களை தாண்டி நிற்கும். நீங்கள் ரொம்ப சிம்பிளாக எவ்வளோ உங்கள் முடிய பொருளாதார சக்திக்கு ஏற்ற வகையில் அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுங்க. திருமணம் ஆனாத பெண்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு உதவி செய்திருந்தாலும் இந்த மாதிரி செய்யுங்க, அவங்களுக்கு கொடுங்க. நீங்கள் கொடுக்க கொடுக்க அது வளரும் கூட தன்மை உங்களுக்கு வந்துடும்.
சார், அதோட இந்த வெத்தலை பாக்கோட வந்து ஒரு வாழைப்பழம் வச்சு கும்பிடுறது பாக்குறோம்ல, அது எதுக்காக அது பண்றோம், அது பண்றதுனால என்ன நடக்குதுங்கிறது சொல்லுங்களேன்.
இல்லை, வாழைப்பழம் நம்மளுக்கு இயல்பாக பயன்படுது, அதுவும் ஒரு சக்தி வாய்ந்த பொருள் தான். ஒரு சிஸ்டமேட்டிக்கான விஷயம். வெத்தலை பாக்கு பழம்ன்றது ஒரு பரிபூர்ண தன்மை அடையக்கூடிய விஷயம். எது இப்போ ஒரு ஒரு நிறைவான விஷயம் செய்யணும்னு வச்சுக்கோங்களேன், நிறைவு தன்மைன்னா அங்கே தான் வரும். வெத்தலை பாக்கு சுண்ணாம்புன்றது உடல் ரீதியாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயம். இறைவனுக்கு கொடுக்கும்போது வெத்தலை பாக்கு பழம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி மற்ற விஷயங்கள் வந்து அந்த இடம் சுபிட்சமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். ஒரு ஒரு மனநிலையை வந்து ஒரு ஆரோக்கியம், நல்ல ஒரு பிளஸ்ஸிங் நல்லா இருக்கும். நீங்கள் அடுத்தவங்களை அந்த வாழ்த்தும் போதும் சரி, நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போதும் சரி, மனநிலை கொஞ்சம் அருமையாக இருக்கும். அப்படி வழிபாட்டு முறையில் முக்கியமானங்க தான் வாழைப்பழமும். ஆனால் நீங்கள் ரெண்டு வெத்தலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு வாழைப்பழத்துலேயே உங்கள் வாழ்க்கையை ஓரளவுக்கு சுபிட்சமாக மாற்றக்கூடிய தன்மை அந்த இறைவன் கொடுப்பாரு. இது எல்லாமே அனுபவம் உண்மை தான், செஞ்சு பாருங்கள்.
நிறைய தகவல்கள் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas Silks.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.